தலம் திருவையாறு. அப்பர் சுவாமிகள் திருநெய்த்தானம் வணங்கி இந்த தலத்துக்கு வர்றார். திருப்பூந்துருத்தி, திருநெய்த்தானம், அதற்கு பிறகு இந்த தலத்து வந்து பாடுகிறார். மந்திரத்தின் முதல் மந்திரத்தினுடைய பொருள் பதிகம் கலையார் என்று தொடங்குகிறது. ஒன்றாம் பிறையோடு வலிமையுடைய கங்கையையும் சடையில் கொண்டவர் சிவன். மலையிலிருந்து கொண்டு வந்த முத்துக்கள், மணிகள், சந்தனம் ஆகியவற்றை அள்ளி வரும் அலைகளை உடைய காவிரியாறு பாயும் தலம் திருவையாறு. இந்த குறிப்புரை திருப்பாடல் தோறும் திருவையாறு கூறப்பட்டுள்ளது. திருப்பாடல் தோறும் பெரும்பாலும் மதி, கொன்றை, கங்கை, வன்னி, கொக்கிரகு, தலைமாலை இந்த அணிவகைகளெல்லாம் அங்கங்கே சொல்லப்பட்டுள்ளது. இதெல்லாம் இந்த இப்போ நம்ம சொன்னதையெல்லாம் வந்து அந்த அங்கம், பிரத்யங்கம், உபாங்கம்னு பிரிப்பாங்க. அது நாளைக்கு வேணா கூட நாளை வகுப்பில் கூட போட்டு விட்டுறலாம். அங்கம், பிரத்யங்கம், உபாங்கம்னு பிரிப்பாங்க. அந்த வகையை சேர்ந்தது. அதை நம்ம பிரித்து எழுத பழகணும். அதுபோல் சிவபெருமானுடைய வீரம் கூறப்படுகிறது. உரநீர் என்ற வார்த்தைக்கு வலிமையான நீர் என்று பொருள். மலையாரம்னா மலையில் பிறந்த முத்துக்கள் என்று பொருள்.
நாம் மந்திரத்தை ஒரு தடவை படிக்கலாம். கலையார் மதியோடு உரநீரும் நிலையார் சடையார் இடமாகும் மலையார் மலையாரம் மாமணி சந்தோடு அலையார் புனல் சேரும் ஐயாரேங்கிறது மந்திரம். நம்ம பொருள் பிரித்து எழுதலாம். இந்த பொருள் பார்க்கலாம். மதி சூடியது அடைக்கலம் கொடுத்தல், பேரருள், கங்கை கொண்டது பேரருளும் பேராற்றலும். இந்த மந்திரத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா, காவிரியாறு மலையிலிருந்து முத்து மணி சந்தனம் அலையார் புனல் சேர் ஐயாரேங்கிறார். முத்து மணி சந்தனம் இவற்றை கொண்டு வருகிறது. இந்த இடத்துல நம்ம காவிரி ஆற்றை ஒரு அடியாரா பார்க்கலாம். இது அழகான இடம். பதிகத்தையே அவ்வளோ அழகாக தொடங்குறார். தலம் வந்து ஆற்று சிறப்புடையதுங்கிறதுனால இப்படி பாடுறார். ஆற்று சிறப்புடைய தலம் அல்ல, ஊரே ஆறு, திரு ஐயாறு. அதனால் அவர் என்ன சிறப்போட தொடங்குறாரு? ஆற்றை சிறப்பித்து தொடங்குறார். அங்கு சொன்ன முத்துக்கள், மணிகள், சந்தனம் இவைகள் எல்லாமே சரியகிரியைக்குரிய சாதனங்கள். சந்தனம் இறைவனுக்கு பூசப்படுவது, மணிகள் முத்துக்கள் அணியப்படுவது சரியகிரியை சாதனங்கள். முத்தை அருளென்றும் மணியை குருவென்றும் பார்க்கிற மரபு நமக்கு இருக்குது. ஆற்றையே அருளாக பார்க்கிற மரபு நமக்கு இருக்குது. அது ரெண்டு விதமான பார்வை. ஒரு பார்வை முடிச்சிட்டோம், அடியாராக பார்க்கிறது, அடியார்கள் சாதனம் கொண்டு வந்ததா. இன்னொரு பார்வை அருள் மூலமாக, அருள் மூலமாக அருளே நமக்கு அருளை தருகிறது, அதுவே நமக்கு குருவை தருகிறது. அப்படியும் பொருள் எடுக்கலாம், அப்படியும் பொருள் எடுக்கலாம். பஞ்சாக்கர பஃறொடை என்கிற நூலில் இதுபோல பொருட்கள் ஐந்து பொருட்கள் கொண்டு வரப்படுகிறது. வெள்ளாறுங்கிற ஆற்றில் வருது ஐந்து வகையான பொருட்கள் பஞ்சாக்கர பஃறொடையில்.
அப்போ அந்த குஞ்சிதபாத ஐயா உரையில் வந்து இந்த ஐந்து பொருள் என்பது நின்மலாவத்தை ஐந்துன்னு உரை எழுதியிருக்கிறார். நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம்.
ஆமாங்க.
ஏன் இதை சொல்லிட்டு இருக்கிறோம்? ரெண்டாவது தண்டபாணி தேசிகர் உரையில் இயற்கை வளங்களை இறை வளங்களாக பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறார். ஒரு நாளைக்கு நம்ம ரெண்டு பாட்டு தான் படிச்சிருக்கிறோம், முப்பத்தாறு பதிகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஆனால் இதற்காக நமக்கு சென்ற காலங்கள் வருடக்கணக்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா இவருக்கு முப்பத்தாறு, திருநாவுக்கரசில் ஒரு முப்பதுக்கு மேலே, சுந்தரரில் ஒரு ஐம்பது பதிகம் பார்த்துருப்போம். அங்கே எந்த கோயிலில்?
முத்தையப்பிள்ளையார்.
முத்தல்லூரில். டோட்டலாக நூறு பதிகத்துக்கு மேலே பார்த்துட்டோம். இந்த ரெண்டு ரெண்டு மந்திரமாக பார்த்தே எத்தனை மந்த பதிகம் பார்த்தது, நூறு பதிகம் கிட்ட பார்த்துட்டோம். இந்த வேலையை நாம் தொடங்கும்போது இப்படியெல்லாம் பார்க்கணுமா, இப்படியெல்லாம் பொருள் சொல்லணுமா, விளக்கம் சொல்லணுமா, உரையாசிரியர் சொல்லாததெல்லாம் சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன பெரிய உரையாசிரியர்கள், இப்படியெல்லாம் நிறைய விமர்சனங்கள் வந்தது, நிறைய பேர் வெளியேறினாங்க. ஆனால் நாம் என்ன செஞ்சோம்? அதில் நின்னோம், துணிச்சலாக நின்னோம். நின்னதன் பயன் என்னென்னா, இன்றைக்கி திருமுறையை மேலே இருக்கிற அச்சம் நமக்கு என்ன செஞ்சுருக்குது, போயிருக்கு. எந்த ஒரு பதிகம் கிடைச்சாலும் அதில் ஒரு பகுதி கூட விடுபடாமல் சொல்லுகிற வாய்ப்பை நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், பெற்றிருக்கிறோம். ஆசிரியருக்கும் கிடைச்சிருக்குது, மாணவருக்கும் கிடைச்சிருக்கு.
மாணவர்
இதுதான் அதில் உள்ள நன்மை. இந்த நன்மை வரும்னு தெரியும். நீ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்கன்னு. ஆனாலும் நிறைய பேர் அதை ஏற்றுக்கிடலை. ஆனால் நான் என்ன மாற்றிக்கிடலை, எனக்கு தெரியும் இது வேறு மாதிரி வரும், ஆறு மாதம் பாருங்க இதனுடைய பலம் தெரியும் அப்படின்னும். இன்றைக்கி ஒரு பதிகம் கொடுத்தா நம்ம அதை என்ன செய்கிறோம், அதை எப்படியெல்லாம் விரிக்க முடியுமோ என்ன செய்கிறோம், விரிக்கிறோம்.
அது அடுத்து விரிச்சு
ம் ஆதீனத்திலேயே பாராட்டு பெறுறோம். இந்த அந்த இதில் எதனால் கிடைச்சதுன்னா நம்ம அந்த வேலையை எடுத்ததுனால தான். வேறு காரணம், உரை நூல்களெல்லாம் காரணம் கிடையாது. அதனால் இதை திரும்ப திரும்ப எத்தனை தடவை தான் சொல்கிறது? சந்திரன் வந்து அடைக்கலம் கொடுக்கப்பட்டதுங்கிறத நம்ம ஒரு ஆயிரம் தடவை சொல்லியிருப்போம்.
ஆமாங்க.
ஆனாலும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். என்ன காரணம்னா அப்போ தான் என்ன செய்யும், மனசில் பதியும்.
பதிங்க
கற்பித்தலில் ரெண்டு வகை இருக்குது. புதிது புதிதாக கற்பித்தல். உளவியல் கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, புதிது புதிதாக கற்பவன் தோற்கிறான்ங்கிறாங்க.
ம்.
குறிப்பிட்ட விஷயத்தை மட்டுமே திறம்ப கற்பிப்பவன் என்ன செய்கிறான், ஜெயிக்கிறான்ங்கிறான். அந்த நான் வேலை பார்த்த ஒரு ஸ்கூலில் எழுதி போட்டிருப்பாங்க போர்டிலெல்லாம், ரிப்பிட்டேஷன் ரிப்பிட்டேஷன் மேக் பர்ஃபெக்ஷன் எழுதி போட்டிருப்பாங்க. என்னது, திரும்ப திரும்ப ஒரு வேலையை செய்யும்போது அந்த வேலை என்ன ஆகிறது, நன்றாக வருகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக செய்தால் கடைசியில் அதில் எந்த பிரயோஜனம் இல்லாமல் என்ன செஞ்சிடும், போயிடும்.
ஃபெயிலியர் ஆகி
ஆமாம், அது ஃபெயிலியர் ஆகிரும். அதில் நம்ம உறுதியாக இருந்து பயணிக்கணும். ஆனால் அதை இந்த மந்திரத்தில் வந்து நம்ம இவ்வளவு செய்திகளை எடுக்கிறோம். இது நம்முடைய திருக்கூட்டத்தினுடைய தனிச்சிறப்பு. ஒரு முத்துயை வைத்து, ஒரு மணியை வைத்து, சந்தனத்தை வைத்து சரியகிரியை சொல்ல முடியும். சிவனடியாராக பார்க்க முடியும். ஆற்றை ஆற்றை வந்து அம்மையாக பார்க்கிறாரு சேக்கிழார். பெரிய புராணத்தில் போனீங்கன்னா ஒன்று முதல் ஐம்பது மந்திரத்துக்குள்ளே இது இருக்குது. காவிரி ஆற்றை எதாக பார்க்கிறார்?
அம்மையார்.
அறமாக பார்க்கிறார்.
அறம் உயிர்களுக்கு நன்மை செய்து, ஆறு நன்மை செய்து, எனவே காவிரி அறம். அம்மை மலையில் பிறக்குது, காவிரி மலையில் பிறக்கிறது, எனவே காவிரி மலை. சிவனடியார்கள் கோயிலுக்கு எல்லாம் கொண்டு வர்றாங்க, காவிரியும் கொண்டு வருது, எனவே காவிரி சிவனடியார். அப்படி யார் பாடுறா? சேக்கிழார் பாடுறார்.
செக்குலார்
அதை அவர் அவர் பாடினதே இப்போ எதை பார்த்து தான்? இப்போ தேவாரத்தை பார்த்து தான்.
இது தேவாரத்தை
தேவாரத்தில் இருக்கிறத தான் அவர் எங்கே லோடு பண்ணுறாரு?
பெரிய புராணத்தை
பெரிய புராணத்தில் லோடு பண்ணுறார். நாம் அதுக்கு விளக்கம் சொல்லும்போது எதை எடுக்கிறது இல்லை, தேவாரத்தை எடுக்கிறது இல்லை. இந்த இடத்துல கவனமாக இருக்கணும். பாடுவதனாலேயே பாடுவதுங்கிறது தேவாரத்தின் ஒரு அங்கம். பொழிப்புரை குறிப்புரை சொல்லுது ஒரு அங்கம். ஆனால் நம்ம பார்க்கறது ரொம்ப முக்கியம். நம்ம பார்க்கறது ரொம்ப முக்கியம்னா, ஆனால் இதுதான் நீங்கள் அனுபவிக்க முடியும். அந்த பதிகத்தை என்ன செய்ய முடியும்?
அனுபவி
அனுபவித்து படிக்க முடியும், அனுபவிக்க முடியும். அடுத்த மந்திரம், இறைவன் மதிசூடியவன். அவரே பாருங்க, திரும்ப திரும்ப அதையே சொல்கிறாரு. அவரே ரிப்பிட்டேஷனை பற்றி கவலைப்படலை. மதிசூடியவன், சடையில் கொன்றை மாலையை அணிந்தவன், தக்கனுடைய யாகத்தில் வீரபத்திரரை கொண்டு வீரபத்திரரை கொண்டு சந்திரனை காலால் உதைத்தவன். இந்த சிவன் எழுந்தருளிய தலம் இந்த திருவையாறு. இங்கு மதில்களில் கொடிகள் வானத்தை தொடும்படி அசைகின்றன. மாட வீடுகளை உடையதாக இந்த தலம் இருக்கிறது. மாட வீடுகளை உடையதாக இதை ப இது பண்ணுங்க. யாரோ வந்திருக்கிறாங்க, பார்த்துடலாம். யாரோ பார்க்க வந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ஐயோ ஒயரட். ஆதீன உரையிலங்க ஐயா, ஆதீன உரை நீங்க பேசுனதுக்கு அடுத்ததுங்க.
யாரோ பார்த்து ஆ ஆ
என்ன நியூஸ் பார்க்கறதுக்காக எடுத்தேன்.
ஆ
அன்றைக்கு லைவ்ல பேசிட்டு இருந்த ஒரு அம்மா பேசுறாங்க.
ஆ
இயற்கை வளத்தை நிறைய இயற்கை வளம் இருக்குது, நிறைய இயற்கை வளம் இருக்குது, அவ்வளவுதான் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ அப்படி பேசுது.
இயற்கை, ஆமா, இயற்கை வளத்துல இறைவளம் காணணும்,
ஆ அதை காண தெரியலை.
நிறைய இயற்கை வளம் இருக்குது, அதே திருப்பி திருப்பி சொல்றாங்க ஐயா.
அதெல்லாம் நம்ம பாடத்துக்கிட்டெல்லாம் நீங்கள் அவங்க அந்த அளவுக்குலாம் வரமாட்டாங்க. அவங்கள கேட்க ஆள் கிடையாது. யாருக்கு கேட்டால் நாங்கள் பேசலம்பாங்க, வேற என்ன சொல்ல போகிறாங்க. அந்த என்னோட இருக்கிறீங்க மதியணி கொன்றை அணிந்தவன் சிவபெருமான். அதெல்லாம் எழுதிட்டீங்களா? கொடிகளை உடையது குறிப்புரை.
அதில் கொடிகள் வானம் தொடும்படி.
ஆமாம், குறிப்புரை. நான்கு வரிகளிலும் மதி என்ற வார்த்தை சந்திரனையே குறிக்கிறது. மதி மதி மதினு நாலு தடவை எழுதியிருக்கிறாரு.
ஆமாங்க.
வடம் என்ற சொல்லுக்கு மாலை. மதியொன்றிய கொன்றை வடத்தான் மதியொன்ற உதைத்தவர் வாழ்வு மதியினொடு சேர் கொடிமாடம் மதியம் பயில்கின்ற ஐயாரே. மதியொன்றிய கொன்றை வடத்தான், சடையில் கொன்றை மாலை உடைந்தவர். மதி உடையவர் ஏற்கனவே வந்துட்டு அதுக்கான பொருள் ஒரு தடவை ஒரு பதியத்தில் ஒரு தடவை சொல்லிட்டோம்னா போதும். கொன்றை மாலை நல்லா கவனிக்கணும். கொன்றை மாலை அம்மையை குறிக்கும், சிவனை குறிக்கும், பிரணவத்தை குறிக்கும், பேரின்பத்தை குறிக்கும். பண்டிதமணி எழுதியிருக்கிறார். கொன்றை மாலையில் பிரணவத்தை குறிக்கும். கொன்றை மாலை வந்து ஓம்கார வடிவத்தில் இருக்கிறதுனால பிரணவம். அதனுடைய நிறம் சிவன், அதனுடைய மணம் அம்மை, அதன் தேன் பேரின்பம். இது அப்படியே நீங்கள் தாமரைக்கு எடுத்துக்கலாம். இயற்கை வளங்கள் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது பெருசு இல்லைங்க. அதை கொண்டு போய் அதை பொருத்துறதுக்கு தெரியலைன்னா அப்புறம் என்ன செய்வாங்க? இயற்கை வளங்கள் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அந்த பண்டிதமணி உரையில தான் இந்த இயற்கை வளங்களுக்கெல்லாம் அவர் என்ன சொல்ல ஆரம்பித்தார்? விளக்கம் சொல்ல ஆரம்பித்தார். ஆமாம், இதில் கொன்றையில் விள விவரங்களை நாம் எடுக்கணும். இந்த கொன்றை மாலையில் சொல்லப்பட்ட அந்த பிரணவத்தை வச்சு தான் பின்னால் ஞானத்துக்கான குறிப்புகள் கட்டாயம் வரும். குருவினுடைய வருகை இருக்கும் அந்த பதிகத்தில், கட்டாயம் இருக்கும். ஞான படிநிலைகள், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, ஆன்ம லாபம் எல்லாமே இதில் வரும், உறுதியாக வரும். என்ன வந்திருக்கிறதுனால?
ஆ பிரணவம்
பிரணவம்.
கொன்றை வந்திருக்கிறதுனால.
ஒன்றை.
கொன்றையில் பிரணவம் இருக்குது. அந்த பிரணவத்தை நேற்று சொன்ன பாருங்க, கணித முறையில் நகர்த்தணும்னு சொன்னோம்ல, அந்த கொன்றையினுடைய பிரணவத்தை தான், பிரணவத்தை நாம் வந்து ஐந்து எழுத்தாக நகர்த்தணும்.
ஆமாங்க.
ஐந்து எழுத்தை மந்திரங்களாக நகர்த்தணும். மந்திரங்களே ஆகமமாகவும் வேதமாக நகர்த்தணும். அதுக்கு பிறகு அது அந்த நூல் தான் இறைவன் வந்து ஆன்மாக்களுக்கு கொடுக்கக்கூடிய உபதேசம்னு நகர்த்தணும்.
ஓங்காரத்திலிருந்து இவ்வளவு தூரத்துக்கு ஓடணும். கணித முறைன்னு சொன்னோம்ல நேற்று.
ஆமாங்க.
ஆமாம், பிரணவத்தை எதா மாற்றணும்? ஐந்து எழுத்தாக்கணும்.
ஐந்து எழுத்து.
மந்திரம், பதம், வண்ணம், அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன் நான், ஒன்றும் புதுசாக சொல்லலை.
வண்ணம்.
எழுத்துக்கள் சேர்ந்தால் எழுத்து, எழுத்து சேர்ந்து மந்திரம், பதம், வண்ணம்.
சொல்.
மந்திரங்கள் வார்த்தைகளால் ஆனது, வார்த்தைகள் எழுத்துக்களால் ஆனதுங்கிறது தான் மந்திரம், பதம், வண்ணம். மந்திரம், பதம், வண்ணம். எழுத்து சேர்ந்தால் சொல், செல் சேர்ந்தால் மந்திரம். அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓங்காரம் ஐந்தெழுத்தாகும். ஐந்தெழுத்து ஆகமம், ஆகமமாகும், வேதமுமாகும். அதுதான் குருவினுடைய உபதேசமாகும். அப்போ யார் வரணும்? அதில் குரு வருவார்.
குரு.
ஏதோ ஒரு இடத்துல கட்டாயம் வருவார். தக்கன் யாகத்தில் வீரபத்திரர் ஏவி சந்திரனை காலால் பொருந்த உதைத்தது. அந்த தக்கன் யாகம்ங்கிறதுலேருந்து என்ன எடுக்கணுங்கிறத கண்டுபிடிக்கணும். தக்கன் யாகத்தில் என்ன எடுக்கணும்? தக்கனிடத்தில் இருந்த குறை சிவனை அவமதித்தது. சிவ அவமதிப்பு எங்கே நிகழுதுன்னா அறியாமையிலையும் முனைப்புலையும் நிகழும். நானே ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா நானே ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா மாணவர்கள் சிலர் அதுக்கு ஒரு அவங்களா ஒரு முடிவு எடுப்பாங்க. நம்ம இப்படி ஒரு முடிவெடுத்து இந்த ரூட் அடித்து போயிடலாம். அது அந்த மாணவர் என்ன நினச்சிடுவாருன்னா இது ஒரு பெரிய அறிவாளித்தனம்னு நினச்சிடுவார். ஆனால் அது அறிவாளித்தனம் கிடையாது, முனைப்பு. அதாவது அதில் ஜெயிக்கிறார் தோக்கிறார் ரெண்டாவது விஷயம். அப்படி யாராவது ஒருத்தர் திட்டம் போட்டு போனால் தான் சார் ஜெயிக்க முடியும். எல்லா எல்லாருமே திட்டம் போடுறது அப்படின்னு ஆரம்பித்தா எந்த திட்டத்தை நிறைவேற்றுறது? என்ன சொல்கிறீங்க? இப்போ எதுக்கு இராணுவத்தில் கேப்டன் வச்சு ஒருத்தருடைய ஆர்டரில் போடுறான்? கேப்டனோட திறமசாலி இதில் இருப்பான், சோல்ஜரில் இருப்பான். ஆனால் அவனுக்கு உத்தரவு என்ன? ஒபேத ஆர்டர். சார் இப்படி செய்யலாம் சார், இருக்கட்டு, நீ வேலையை பாரு, ஒபேத ஆர்டர் அப்படின்னு ஏன் சொல்கிறான்? ஒரு திட்டத்தின் கீழ் நம்ம போகிறோம்னா அந்த எல்லாரும் ஆன்மாக்கள் தான், நானும் மனிதன் தான். அந்த உயிருக்கு உடனடியாக இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி முடிவெடுக்கலாம், வாத்தியார் சொல்கிறதுக்கு எதிராக இப்படி ஒரு வேலையை செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், எல்லாம் மைண்டில் வரும். ஆனால் அது அவர் அந்த அவர் அந்த மாணவர் என்ன நினச்சிடுவாருன்னா இது ஒரு பெரிய அறிவாளித்தனம் நினச்சிடுவார். ஆனால் உண்மையில் அது முனைப்பில் போய் முடியும். தக்கனுக்கு நிகழ்ந்தது என்னது?
புனைப்பு.
முனைப்பு. முனைப்பு அறியாமையிலிருந்து வரும். அவ்வளோதான் விஷயம், அவ்வளோதான். அதனால் இறைவன் அவரை உதைச்சார்.
ராவணனுக்கு முனைப்பு வந்தது உதைச்சாரு, யமனுக்கு முனைப்பு வந்து உதைச்சாரு, சக்கனுக்கு முனைப்பு வந்து உதைச்சாரு. முடிஞ்சுதா? விரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உதைத்த பட்டியல் ஒன்று எடுத்தாச்சு. ராவணனை உதைச்சாரு, முனைப்பு வந்தது, அதனால் உதைச்சாரு. தக்கனை உதைத்தார், முனைப்பு வந்தால் உதைச்சாரு. யமனை உதைச்சாரு, முனைப்பு வந்ததால் உதைத்தார். சிவலிங்கத்தோட சேர்த்து கயிறு போடக்கூடாதுல்ல.
ஆமா.
சிவலிங்கத்தை பிடிச்சிருக்கிறான், கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு காத்திருக்கலாம்ல.
பார்த்துருக்கேன்.
ம் அதனால தான் இந்த கதையை இதில் சொல்கிறார். இந்த கதை மூலம் இந்த வீரபத்திரனுடைய அந்த ஆன்ம நிலை என்னன்னா, வீரபத்திரன் வந்து தத்துவ சுத்தியும் அடையாதவன், ஆன்ம ரூ ஒரு வகையில் அதனுடைய தாக்கம் இருக்கிறவன், ஆன்ம ரூப தாக்கம் இருக்கிறவன். ஆன்ம ரூப தாக்கம்னா தன்னையே யாராக நினைக்கிறது நினைக்கிறது அந்த ஆன்ம ரூபத்தினுடைய தாக்கம் இருக்கிறவன்.
பிரம்மமாக நினைக்கிறேன்.
அதனால தான் உதய போட்டார். அந்த தலத்தில் உள்ள மாடங்களை எல்லாம் புகழ்ந்தது பொருள் வளத்தை சுட்டி காட்டுவதற்காக. மடத்தில் உள்ள அந்த தலத்தில் உள்ள மாடங்களை எல்லாம் புகழ்ந்தது அறம் வளர்ந்து அறம் வளர்ந்து பொருளும் வளர்ந்திருக்கிறதுன்னு அர்த்தம். அது மூலமா ஞானசம்பந்தர் சொல்ல வந்தது, அறமும் பொருளும் வளரும் போது சமயம் என்ன செய்யும், சமய நெறி வளருங்கிறது அவர் சொல்ல வந்த செய்தி. நீங்க அறநெறியிலையும் திருப்தி இல்லாம, அறநெறி ஒரு ஊர்ல சரியில்லைன்னு வச்சுக்கிடுங்க. இப்போ எங்கள் பள்ளிக்கூடங்கள்லாம் டிசிப்ளின் இல்லைன்னா அந்த வருஷம் ஆண்டு விழாவை கட் பண்ணிடுவோம். ஏன்னா நிறைய பிரச்சனை வந்துடும் ஆண்டு விழாவில். மேடையில் எவனாவது அடிச்சுடுவாங்க, பசங்க அடிச்சுடுவாங்க, மைக்கை பிடிச்சி நல்லா பேசிட்டு போய் திடீர்னு வாத்தியாரை தட்டி விடுவாங்க. அதனால எதை நிறுத்திடுவோம்,
ஆ,
ஆன்ம
ஆண்டு விழாவை நிறுத்திடுவோம். அப்போ அறநெறி சரியில்லைன்னா விழாக்கள் கிடையாது. அறநெறி சரியில்லைன்னா என்னது, அறநெறி சரியில்லைன்னா அமைதி கிடையாது. இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அறநெறி சரியில்லைன்னா அமைதி கிடையாது, அமைதி இல்லைன்னா கலைகள் கிடையாது.
ஊருக்குள்ள ரெண்டு தரப்புக்கு ஏதாவது பிரச்சனைன்னா விழா அந்த வருஷம் விழா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், அப்போ நான் விழாவை நிறுத்துறான்ல, அதே தான். ஆமாம், அறநெறி முடங்கும் போதெல்லாம் அறமும் பொருளும் முடங்குனா என்னதெல்லாம் இரு இருக்காதுன்னா ஒற்றுமை இருக்காது, விழாக்கள் இல்லை, விழாக்கள் இருக்காது, ஒற்றுமை இருக்காது, அமைதி இருக்காது, கலைகள் இருக்காது. ஊரே ரெண்டு பட்டு கிடக்குது, என்ன கரகாட்டம் வாழுது அப்படிம்பா ஊரில் ஒரு பெரியவர். என்ன சொல்கிறீங்க, ஊரே ரெண்டு பட்டு கிடக்குது, என்ன நாடகம், பெரிய நாடகம் வாழுது, இங்கே ஊரே நாடகமாக இருக்குது, ஊரே செந்தி சிரிக்குது அப்படிம்பா. கலைகள் எல்லாம் எப்போ வளரும்னா அமைதி. கோயில்கள்லாம் எப்போ கட்டினாங்கிறீங்க, போர் இல்லாத காலங்களில் தான் கோயில்களை கட்ட ஆரம்பித்ததே.
போரில்.
போர்கள் இல்லை, வீரர்கள் வந்து வீரர்கள் வீட்டுக்கு அனுப்ப முடியாது. அப்போ உங்களுக்கு வேலை கொடுக்கணும், யானைக்கு வேலை கொடுக்கணும், போர் வீரர்களுக்கு வேலை கொடுக்கணும். மன்னர்கள் அடிப்படையில் சிவபக்தர்களாக இருந்தாங்க. மக்கள் வந்து கோயில் இல்லைன்னா கவனம் செதறி மக்களுக்கு எதிராக குழுக்களாக பிரிவாங்க.
மக்களுக்கு திருவள்ளுவர் அந்த குழுக்களை எல்லாம் சொல்கிறாரு. யாருக்கு எதிராக பிரிவாங்க?
மன்னருக்கு
மன்னனுக்கு
மன்னனுக்கு எதிராக நம்ம போரிடணும், மன்னனுக்கு எதிராக குழுக்கள் சேரணுங்கிற சிந்தனை அவன் மைண்டில் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது.
வரக்கூடாது.
அப்போ அவனுக்கு அவனுக்கு வேற ஒரு நல்ல சிந்தனை ஊட்டணும், கெட்ட சிந்தனை வராமல் நல்ல சிந்தனை ஊட்டணும். அதுக்காக மன்னன் என்னை வணங்குன்னு சொல்ல முடியாது, அதனால யாரை வணங்குங்கிறான்.
இறைவனை வணங்கு.
இறைவனை
அதெல்லாம் அதுக்கு பின்னால் மிகப்பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பெரியவங்க பண்ணுறாங்க, பெரிய ஆராய்ச்சியெல்லாம் இருக்குது. நீங்கள் கிராமங்களே, சாதாரண கிராமங்களே நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற வயசில் கோயில் திருவிழாவுக்குன்னு ஒரு மீட்டிங் போடுவாங்க. எங்களுக்கு இந்த திருவிழா பார்க்க ஆசை இருக்கிறதுனால மீட்டிங் எப்போ எப்போன்னு பெரியவங்களை தொந்தரவு பண்ணுவோம். அந்த மீட்டிங் போடும்போது வந்து முதல் கேள்வியே இந்த வருஷம் திருவிழா வைப்போமா வேண்டாமா, அதான் ஃபஸ்ட்டு கேள்வி. இந்த விவசாயிகள் கால்நடை மேய்க்கிறவங்களாம் இந்த வருஷம் வருமானம் இல்லை வேண்டாம் அப்படின்னா நிறுத்திடுவாங்க. இப்போ என்ன செய்யறதுன்னா நான்கு நாள் விழாக்களை ஒரு நேரத்து விழாவாக நடத்தி முடிச்சிருவோம். நைட்டில் ஆறு மணிக்கு ஸ்பீக்கர் கட்டி ஒன்பது மணிக்கு ஸ்பீக்கர் அவுத்துருவோம், ஒரே ஒரு பூஜை அப்படின்னு முடிச்சிருவாங்க. இது யாருடைய யார்கிட்ட இந்த பதில் வரணும்?
மக்கள்கிட்ட இருந்து
அவனிடத்தில் அறமும் பொருளும் இருக்கணும். நக்சலைட்டுகள் எங்கேருந்து வர்றாங்க?
பொருள் இல்லாததுனாலதான்
அவன் அவனுக்கு தேவையான பொருள் வரல, அவன் வந்து கிளர்ச்சிக்கு ரெடி ஆகிறான். ரெண்டாவது அவனுக்கு சரியான கவனம் இல்லை. அவனை வந்து சரியான கவனத்தில் செலுத்தாத போது அவன் என்ன செய்கிறான், அரசுக்கு எதிரான வேலைகளில் இறங்குறான்.
தவறான வழிக்கு போயிடும்.
இதெல்லாம் வள்ளுவர் தெளிவாக சொல்கிறாரு. நாடு, அரசியல், போர் முறைகள் எல்லாம் சொல்கிறார். பல்குழுவும் பால் செய்யும் உட்பகையும்னு ஒரு வார்த்தை இருக்குது திருக்குறளில். பல குழுக்கள், பல குரூப்ஸ், பால் செய்யும் உட்பகை. பகை எங்கே இருக்கிற பகை தான் ஆபத்து, உட்பகை தான் ஆபத்து.
உட்பகை.
பங்காளி வெளிப்பகையை வந்து நம்ம ஈஸியாக சமாளிச்சிடலாங்க, உட்பகையை வந்து சமாளிக்கிறது கஷ்டம். அதான் வள்ளுவர் பல்குழுவும் பால் செய்யும் உட்பகையும் கொல்குறும்பும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு சொல்லுவார். சேராது இயல்வது நாடு. அது அதனால தான் இங்கே வந்து ஞானசம்பந்தர் வந்து அதனால தான் எடுத்த உடனே ஆற்று வளத்தை சொன்னார். ஆற்று வளம் வந்தாலே அறமும் பொருளும் சமயமும் வளர்ந்துடும்.
பொருளும்
ஏன் நம்முடைய சமய நூல்களில் ஆறுக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா, ஆற்றுல தண்ணி வந்ததுனாலே உங்களுக்கு பணம் வந்துடும். பணம் வரும்போது உங்களுக்கு வந்து ஒற்றுமை தானாக வரும். நம்ம தெருவில் ஒரு மணி நேரத்துக்கு தான் பைப்பில் தண்ணி வரும்னா பைப்படி சண்டை வரும். இருபத்தி நாலு மணி நேரம் வரணும்.
ஒன்றும் சண்டை இல்லை.
அப்போ சண்டை எங்கேருந்து வருது? பற்றாக்குறையிலேருந்து வருது. டிமாண்டிலேருந்து தான் பிரச்சனைங்கிறது வருது. அப்போ வளம் வரும்போது எது போயிடும்? டிமாண்டு போயிடும்.
டிமாண்டு
டிமாண்டு போயும்போது பகை போயிடும். இப்படியே அது அடுக்கடுக்காக நீங்கள் எந்த சுற்றினாலும் கரெக்டாக வந்து நிற்கும். அதனால தான் ஞானசம்பந்தர் இந்த பதிகத்தில் எடுத்த உடனே மலையிலிருந்து ஆறு விலை உயர்ந்த பொருளை கொண்டு வருது. சந்தனத்தை காசு பண்ணலாம். நீங்கள் அதை சாமி மேலே வைக்கிறதுக்கு பதிலாக பிஸ்னஸில் வச்சு பாருங்களேன். சந்தனத்தை காசு பண்ணலாம், முத்துக்களை காசு பண்ணலாம், மாணிக்கத்தை காசு பண்ணலாம். அப்போவே அதில் எதை வச்சு தான் பேசுகிறாரு?
பொருளை
பொருளை வச்சு தான் பேசுகிறார். ம் பொருளை வைத்து தான் பேசுகிறார். அதைத்தான் இதில் வந்து சொன்னார்.
நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாட வீடுகள் என்பது அவங்க அவர்களுக்கு என்னெல்லாம் இருந்து, மாட வீடுங்கிறது விளைவு எடுக்கணும். அறம் வளர்ந்தது, பொருள் வளர்ந்தது, கலை வளர்ந்தது, ஒற்றுமை இருந்தது, அமைதி இருந்தது, எல்லாம். வீட்டிலையே வருமானம் இல்லை, வீட்டில் உட்காந்து கணவர் வீணை வாசிச்சுட்டு இருந்தால் விடுவாங்களா? ஆ, ஏதோ ஒரு வேலைக்கு போய் ஏதோ சம்பாதிக்கிறத பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு பன்னிசை வாசிக்கிறேன், வீணை வாசிக்கிறேன், தேவாரம் பாடுறேன் அப்படின்னு திட்டுவாங்கல்ல. என்ன சொல்கிறீங்க? கலை வளராது. கலைகள் வளர்ந்த காலங்களெல்லாம் என்ன அமைதி நிறைந்த காலங்கள். நீங்கள் இலக்கியம் தோன்றிய காலங்களை பார்த்தீங்கன்னாலே அப்படி தான் இருக்கும். அந்த இருண்ட காலம், போர் நிறைந்த காலங்களெல்லாம் எது தோன்றாது, இலக்கியங்கள் தோன்றாது. அதையெல்லாம் உள்வைத்து தான் பாடுறாரு. இதில் பின்னால் நம்ம போனோம்னா நிறைய விஷயங்களை எடுக்கலாம். நம்ம திருவாசக பகுதிக்கு போக போகிறோம். அதாவது நிலை கொண்ட மனத்தவர், ஆறாவது மந்திரத்தில் யோகிகள் வர்றாங்க. ஆறாவது மந்திரத்தில் நிலை கொண்ட மனத்தவர் யோகிகள் வர்றாங்க.
ஆமாங்க ஐயா. நித்தம் மலர் மனம்.
வருதா?
ஆமாங்க ஐயா.
ம் அப்படியே போனோம்னா அப்படியே நகர்ந்து எதுக்கு வந்துடும்?
பேரன்
ஞானம் வரைக்கான செய்திகள் வந்துடும்.
வந்துருங்க ஐயா.
தாம் அணையந்தணையாரை பத்தாவது மந்திரத்தில்
ஆமாங்க ஐயா.
வழிபாடுகள் அதிகமாக பேசுகிறாரு.
ஆமாங்க ஐயா.
கடைசியில் நம்ம பேசுனதை அவரே சொல்லி முடிச்சிட்டாரு. கடைசி வரி என்னது?
சொலு சொலுமா.
செழுமா மலை.
ஆ, சொல்லுமாலை வல்லார் துயர் வீடே.
செழுமா வீடே.
துன்பங்கள் எல்லாம் போயிருன்ட்டார்.
வீடு.
துன்பங்கள் போகுதுங்கிறதே ஞானம் வந்தால் தானே போகும்.
ஆமாங்க.
ஆ, அப்படி எடுத்து திருவாசக பகுதிக்கு போகிறோம். இப்போ தேவாரம் பிரி பொருள் பிரித்து போட்ட மாதிரி தான் வாங்கணும் போல. இதை வச்செல்லாம் படிக்க முடியாது. என்ன சார்?
கோர்வையாக வருது.
ஆமாம், பிரித்து போட்ட மாதிரி தான் வாங்கணும்.